ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நுங்கம்பாக்கம்ல இருக்கிற அன்னை தெரேசா வணிக வளாகத்தில் கண்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தாங்க விசிட் பண்ணியிருந்தோம். என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிற அந்த கொலு படிக்கட்டு வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் ஒரு ஒரு ஐட்டம் வந்து விற்பனைக்கு வச்சிருக்காங்க. பனை ஓலையில் செஞ்ச பொருட்கள், அதே வந்து பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி புடவைகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ ஸ்க்ரீனு, பெட்ஷீட்டு, ஹோம் மேடாக ப்ரிப்பேர் பண்ண கீ, ஊறுகாய், வத்தல், முறுக்கு, லட்டு, ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பன் ஜுவல்லர்ஸு, அதுக்கப்புறம் வந்து வீட்டை டெக்கரேஷன் பண்ணுற ஐட்டம்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டும் போகலாம், உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிட்டும் போகலாங்க. ஸோ எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கூடத்துக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க இருக்குது. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 5 வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நுங்கம்பாக்கம் சரௌண்டிங்கில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.